ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு தான். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் எல்லாருக்குமே நினச்சது எல்லாமே நடக்கட்டும். எல்லாருமே சந்தோஷமாக இன்றைக்கி வந்துட்டு கொண்டாடுவோம். நான் இன்றைக்கி வந்துட்டு காலையிலே எந்திரிச்சு எப்போ மாதிரி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை சுண்டல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஊரில் கெழுவத்தூரில் வேலை நடக்குது. அதனால் நான் காலையிலே சீக்கிரமாக சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம கெழுவத்தூர் ஊருக்கு கிளம்ப போகிறோம். நான் இன்னைக்கு வந்து நாங்கள் சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டோம். ஆனால் நம்ம ஊருக்கு போகிறோம். காலை நான் இன்னைக்கு நைட்டு அங்கே தங்கிடுவோம், ஈவினிங் வரமாட்டோம். அதனால நம்ம காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு தான் சாமி கும்பிட்டுட்டோம். கொழுக்கட்டை வச்சு வச்சு பால் பழம் சுண்டல் எல்லாம் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்துட்டு இவங்க கூட வேணாம்னா அங்கே ஊருக்கு போயிடுவோம், டைம் இல்லை அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு வீட்டை இன்னைக்கு அடைச்சி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு வருஷத்தில் ஒரு நாள் வர்றது, நம்ம கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் சிம்பிளாக காலையிலேயே கும்பிட்டுட்டோம். இப்போ நம்ம போகிற வழியில் இங்கே மன்னார்குடியில் நிறைய விநாயகர் வந்துட்டு சிலை வச்சுருப்பாங்க. போகிற வழியில் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் கொழுக்கட்டை சுண்டல் எல்லாமே சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போ கிளம்பலாம், வாங்க போவோம். கொழுக்கட்டை வந்துட்டு நான் நம்ம இடியாப்ப மாவுலேயே செஞ்சுட்டேன். மாவு வந்து கடையில் வாங்கலை. பூரணம் கடலப்பருப்பு பூரணம் ரெடி பண்ணி தான் செஞ்சேன். வீடியோ எடுக்கல, இவங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சேன்னா சரி நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் செஞ்சிட்டேன். அது சாஃப்டாக இருக்கான கொழுக்கட்டை செம்ம சாஃப்ட்டு, இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கடலப்பருப்பு தேங்காய் எல்லாம் அரைச்சி சர்க்கரை பாவில் நல்லா வதக்கிட்டேன், கெட்டு போகாமல் இருக்கும். அப்போ தான் வதக்கி செஞ்சேன், நல்லாயிருக்கு.
Amala, என்ன வேலை நடக்குது?
பேச்சு இலை பறிச்சிட்டு இருக்கேன். சுண்டல் அப்புறம் கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்றதுக்கு நான் இலை வந்து வீட்டிலேயே வாழை இலை எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். டைம் ஆகிட்டா அப்படியே வந்துட்டோம். சரி வச்சு கொடுக்கணும்ல, அதனால் வந்துட்டு அவங்களுக்கு பேக்கி இலை நல்லா கொழுந்து இலையாக பறிச்சுட்டு போயிடலான்ட்டு பார்க்குறேன். இந்த இருக்க ஒரு கொழுந்து.
இது பாரு, இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க பார்த்துக்க.
ஏங்க இலை பறிச்சுக்கலாம், மரத்தை தான் வெட்டக்கூடாது. ஏன் நீங்கள் இந்த கொழுந்து இலை.
எங்கே அங்கே பறிக்கவா அமலா? கீழே எத்தனை 40 அடி பள்ளம்.
சரி நீ நான்
கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி கேஸ் போட்டு விட்டாங்கன்னா அவ்வளோதான், உள்ளே போயிடுவா பார்த்துக்க.
எவாடி என்னது எல்லாத்தையும் வந்து எடுக்கலாம் படிக்கலாம், அந்த என்னது உரிமை தான் கொள்ள பண்ணக்கூடாது, நம்ம பயன்படுத்திக்கலாம் தான்.
ம்
அப்போ இலை பறித்து சாப்பிட்றதுக்கு என்ன சொல்ல போகிறாங்க? சாப்பிடல இலை வந்து சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்
நீங்கள் ஒருத்த போதும் என்னை கொண்டு போய் ஜெயிலில் வைக்கிறதுக்கு. இன்னும் ஒரு 4 இலை கொழுந்தா அந்த ஊருக்கு வருங்க. இதெல்லாம் பாருங்க நீங்கள்.
உனக்கு தான் டைவிங்கு ஜம்பிங்கு எல்லாம் தெரியுமே.
சரி போங்கங்க.
ஆளினால் ராஜா, ஆளினால் அழகு ராஜா.
ஆமாம் ஆமாம், முள் அது 2 இலையும் பறிங்க. ஆ போதும் வந்துடுங்க. ஆ அது போதும்டா.
போதுமில்ல?
ஆ
எத்தனை பேர் இருக்கு?
மொத்தம் 6 இலை இருக்குது, பிளேட்டெல்லாம் இருக்குது, பார்த்துக்கலாம்.
ம் சரி சரி.
போதும். அவர் ரொம்ப பறிச்சா அப்புறம் நீங்கள் அது வேறு பயமாக இருக்குது.
கலையை பார்த்துக்கங்க, அமலா பிடிச்சி உள்ளே வச்சுருங்க.
ம் ம் வீட்லேருந்து கிளம்பி நம்ம இப்போ இங்கே கெழுவத்தூர் வந்துட்டோம். கெழுவத்தூர் வந்து இன்றைக்கி வேலை நடந்துகிட்ருக்கு, அதான் வேலை பார்த்துட்ருக்கோம் எல்லோரும் சேர்ந்து.
கல்லெல்லாம் பார்க்க வேண்டாக்கா,
இல்லை தட்டிக்கிட்டு இருக்கணும். அவங்க சும்மா சேர்ந்து ஆமாம்மா.
அது பூச்சி புடிச்சிறப்ப சரி பண்ணிவிடுவாங்க. ஆ அதை மட்டும் அப்படி கட்டி விடு.
அது தட்டுனா சிலது அந்த உழு
காஞ்சி போச்சுல்ல.
எங்கிட்டு கிளம்பி கல்லு.
பார்த்து பயிரை பார்த்துக்கலாம்.
ம்.
இந்த நாள் எடுத்து கூட டீயை ஊற்றி கொடுக்குறானா அம்மா கொடு கொடுமா, ஐயா கொடுமா.
எங்க இருக்கணுமா?
தனியே
பேப்பர் இருக்கா?
டீ கேட்டானே.
பேப்பர் இல்லை, இந்த இப்போ இது இலை வருது பாருங்க.
நாங்கள் வர்றப்ப நம்ம ஆத்தாங்கரையில் பறிச்சுட்டு வந்துட்டேன்.
டீயை ஒதுக்கி விட்டா குடிக்க முடியாமல.
அதை எடுத்து விடாத, இப்படி எடுத்து விட்டு வச்சிங்கன்னா அதை வைக்கலாம். அப்படி
மாவா இருக்க
எல்லாம் கலந்துதான் இருக்கும், சாப்பிட்டுக்கோங்க வீட்டில்.
டீயை போத்த நீ சாப்பிட்றதெல்லாம் டீ வித ஊற்றுவோமா?
ம்.
சூடாக தானக்கா இருக்கு?
டீ சாப்பிட டீ சூடாக இருக்கு.
ம்.
இந்தாங்க, அப்படியே தம்பிக்கு கொடுப்பா.
இந்தாங்க.
சொல்லுங்க, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி என்ன சாமி கும்பிட்டுட்டு
சம்சா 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 இந்தா தம்பி தம்பி. இந்தா. இந்தா.
பெரிய தம்பி பேசணும்னா வயிறு எடுத்துருவாங்க.
வேண்டாம். இந்தா தம்பி.
கொழுக்கட்டையா விற்கிறதா என்னன்னு தெரியல. அவங்க பச்சை
கொண்டா, இது கொஞ்சம்.
அப்பாட்ட கொடுத்து.
இந்தா.
அதில் ஒரு சம்சா வச்சுக்கிட்டுமா அக்காவுக்கு.
காலைல செஞ்சு நான் சாமி கும்பிட்டுட்டே வந்துட்டேம்மா வீட்டில். இங்கேருந்து சாயந்தரம் போனாலே டயர்டாயிடுது. நமக்கு சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோன்ட்டு நாங்கள்
காலை வர நீட்டு
நீ போ, நாங்கள் இங்கே இருக்குது.
இந்த அவர் அப்பா இருக்காரு பாரு.
யாரு?
ஆமாம்,
ம்.
ஐயாவுக்கு, ஐயாவுக்கு கொடு, ஐயாவுக்கு கொடு.
இந்தா. ம், துணியா நல்லா இருக்கு. அதில் என்னென்ன வேணுமோ உனக்கு அத்தனை இருக்குது. கொழுக்கட்டை இருக்குது, சுண்டல் இருக்குது, சம்சா இருக்குது.
ஆளுக்கு பாதி.
இந்தாங்க, அந்த அவனுக்கு இங்கே இருக்குவா தரேன்.
ஏன் கொழுக்கட்டை பத்தலையா?
தூரமாக இருக்குக்காங்கிற டைம் இல்லை, அதனால நான் இந்தாங்கம்மா.
போதும் போதும்.
தம்பிக்கு
தம்பி எல்லாம் சாப்பிட்டாங்க. இந்தாங்க
இருக்கா?
நீ சாப்பிடு.
கொஞ்சம்
மிச்சத்தில் நிறையா
இருக்கா இல்லையா? இது சமோசா இருக்காமலே?
இந்த இருக்குது.
யாரு எல்லாருக்கும் இருக்கா?
எல்லாருக்கும் இருக்கா?
ஆ
உங்களுக்கு இல்லை. இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. நான் வீட்டுக்கு, நீங்கள் சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு
ம், எடுத்துக்க.
இங்கே இங்கே.
போகிறேன். இந்தா சித்தப்பாட்ட வாங்கிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ம்.
இல்லையா?
ம். ஐயாவுக்கு கொடுத்துருவோம்ல, சாப்பிடுங்க.
எடுத்து கொடுங்க மச்சான்.
ம். இந்தா.
நிறைய எடுத்து கொடு.
ஆ,
வேணுமா? இல்லாதவங்களுக்கு கொடு.
இப்போ கொழுக்கட்டை இங்கே தான் தரப்பா அவரு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆ, இதை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
கொழுக்கட்டை ரெண்டு
இல்லாததான் எடுத்து கொடு.
அக்கா சாப்பிட்டுச்சு. அப்புறம் ஆனந்தி அக்கா எல்லாரும் சாப்பிட்டாங்கல்ல. கொழுக்கொழு நல்லாக்கா.
வெந்திருக்கா? லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சுக்கா.
அவசரம்.
டக்கு டக்குன்னு இங்கே ஓடியாரணும்.
ஆமாம்,
ம்.
டக்கு டக்குன்னு செஞ்சு. சிவராத்திரி இல்லை, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொடுத்தா நாங்கள் வச்சுருக்கோம்.
இந்த கொழுக்கட்டை தான் வைக்கணுமா?
நம்ம இதுதான் ஈஸியாக வரும். நம்ம புடி கொழுக்கட்டையெல்லாம் பண்ணோம்னா அது புடி கொழுக்கட்டை நமக்கு எல்லாருக்கும் பிடிக்காதுல்லக்கா.
அதான் விநாயகர் இருக்குது.
இதுனா பிடிக்கும்.
நான் வச்சேன்னு வச்சு மொத்தமாக போய்டும் அப்படியே.
ம்.
கொழுக்கட்டைகளுக்கு வராது, அப்படி உருட்டிக்கிட்டு போயிடும்.
ஏன் அப்படி?
அப்படியே தெரியல.
ஆ
அது எப்படி நம்ம செஞ்சு வச்சாலும் அப்படியே சப்பையாக மொழுக்கட்டையாக வந்துடும்.
ஆ சப்பையாக வேணும். அதுக்கு என்னன்னா நீங்கள் நிறைய டிக்கி நம்ம மூடக்கூடாதுக்கா, ரெண்டு டைப்பாக வச்சுக்கணும்.
அப்படி இல்லை, கொழுக்கட்டையா
ம்.
எப்படி வச்சாலும் சரி
முழுசா எடுக்க முடியாத வீட்டுல எப்பவுமே சரி.
எப்பவுமே.
எப்பயுமே. அதனால இதான் செய்வேன் நான்.
நான் இதே செஞ்சுக்கிறது.
இந்த வாட்டி அப்பு எனக்கு அது மாரி செஞ்சு ஒன்று ஒன்றுனாலும் அவிச்சு விடுமாங்கிறேன்.
நான் ஆனால் கும்பிடுறப்ப லேசாக ரெண்டு மூணு இது ஒரு பிடிச்சி தான் வைப்பேன்.
மாவு வாங்கி வச்சுட்டு வந்துருக்கேன்
இன்னைக்கு டைமில் பூரணம் தான் டப்பாவில் இருக்கு பாருங்க.
நான். அதனால எங்கேயுமே கொழுக்கட்டை செய்ய மாட்டேன்.
அது சும்மா அப்படியே இதே மாதிரியே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இது வந்து நம்ம இந்த மாவு ரெடி பண்ணி கொடுக்குறோம் தான் அந்த மாவெல்லாம். அது இருந்ததா அப்படியே செஞ்சுட்டு.
மைதா மாவுலாம் நல்லா
இது பச்சரிசி மாவு.
மைதா மாவு வந்து அழுத்தமாக இருக்கும்.
மைதாவிலையா?
அழுத்தமா இருந்தாலும் அழுத்தமா இருக்காது.
ம்
கொழுக்கட்டை அழுத்தமா இருக்காது.
ம்.
ம் ம்.
ஏது மைதாவில் கொழுக்கட்டையா?
ஆமா,
ஆமாம், அது
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
சாப்பிட்றதுக்கு சும்மா இருந்துரும்.
இன்னும் இது மாதிரி தானே நல்லா
ஆமாம், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும்.
ஆ.
அழுத்தமா இருக்காது. இந்த மைதா மாவு லேசா தான் இருக்கும்.
ம்.
என்ன கோதுமை மாவா பிச்சுக்கிட்டு போறதுக்கு.
விநாயகர் சதுர்த்தி வந்து நமக்கு புது வீட்டோட நமக்கு முடியுது. எல்லாருமா சேர்ந்து நாங்கள் கொழுக்கட்டை, அப்புறம் சுண்டல், மாமா மதியம் டீக்கு வந்துட்டு டீ சமோசாலாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாமே சாப்பிட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு சந்தோஷமாக ஜாலியாக போயிடுச்சு. நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். தேங்காய் பூரணம் சந்தனம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுல எல்லாத்தையும் மூடிட்டு
அதை அள்ளிட்டு
டீ ஊற்றுங்க, டீ ஊற்றுங்க.
செய்ய நேரம்.
கூப்பிடலையா? இல்லையா? என்ன இல்லடா.